Hello friends, welcome to VM lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான முலாம்பழம் juice வீட்டிலேயே எப்படி போட்டு குடிக்க போகிறதுங்கிறத பார்க்க போகிறோம். நான் வந்து முலாம்பழம் 2 வாங்கிட்டு வந்து, சரி நம்ம எப்போவுமே juice போடுற மாதிரி போட்டு குடிச்சிருந்தேன். நீங்களும் இதே மாதிரி வெயில் டைமில் நிறைய வாட்டர் மெலன், மஸ்க் மெலன் வீட்லேயே வாங்கிட்டு வந்து நீங்களே juice போட்டு பசங்களுக்கும் கொடுங்க, நீங்களும் குடிங்க. அதிகமாக ஃப்ரூட்ஸ் ஐட்டம் எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுட்டு பார்த்து எடுக்கணும். தோல் எடுத்துட்டோம் அப்படின்னா கசக்கும். அதனால் வெறும் பல்ப் மட்டும் எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி ஃபுல்லாக எடுத்து இது நம்ம பல்ப் மட்டும் இதுக்குள்ளே போட்டாச்சு ஜாரில். நெக்ஸ்ட்டு சர்க்கரை வேணும்னா பால் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். பால் வேண்டாம் அப்படின்னா வெறும் பழமும் சர்க்கரையும் போட்டு அப்படி தண்ணி இல்லாமல் ஆட் பண்ணி அரைக்கணும். அப்போ தான் juice நல்லாயிருக்கும். வேணால் ஐஸ் க்யூப் போட்டுக்கலாம், சர்க்கரை போட்டுக்கலாம். வேணுங்கிற அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கோங்க.
முலாம்பழம் juice சீக்கிரமாக ரெடி ஆயிடுச்சு, 5 நிமிஷத்தில். நீங்களும் இதே மாதிரி வீட்டிலேயே ரெடி பண்ணி குடிங்க, கடையிலலாம் வாங்கி குடிக்காதீங்க. நம்ம வீடியோ மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. Thank you.